Atlee இயக்கப் போகும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் படத்தின் நாயகியாக deepika padukone அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இயக்குனர் அட்லியுடன் அல்லு அர்ஜுன் நடிக்கும் படம் டோலிவுட்டில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படங்களில் ஒன்றாகும். படத்தின் நாயகி யார் என்று பல நாட்களாக வாய் திறக்காமல் இருந்த தயாரிப்பாளர்கள் deepika padukone கதாநாயகியாக நடிப்பதாக அறிவித்தனர். அட்லி பாலிவுட்டில் இயக்குநராக அறிமுகமான ஜவான் படத்தில் deepika padukone முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். மேலும் முதல் முறையாக அல்லு அர்ஜுனுடன் நடிக்கிறார். பிரபாஸின் கல்கி 2898 ஏடிக்கு பிறகு அவரின் இரண்டாவது தெலுங்கு படம். தற்காலிகமாக aa22xa6 என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படம் பிளாக்பஸ்டர் படமான புஷ்பா 2க்கு பிறகு அல்லு அர்ஜுன் நடிக்கிறார். ஏப்ரல் 8 அன்று அல்லு அர்ஜுனின் 43வது பிறந்த நாளில் இந்த படம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தயாரிப்பு நிறுவனமான Sun Pictures mass with magic and கற்பனைக்கு அப்பாற்பட்ட உலகம் aa22 Sun பிக்சர்ஸின் இணையற்ற ஆதரவுடன் உண்மையிலேயே அற்புதமான ஒன்றுக்காக அட்லி காருவுடன் இணைகின்றோம் என்று பட அறிவிப்பு பதிவை பகிர்ந்து கொண்டது.